அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வெளியிலே மனிதன் சந்தோஷமுள்ளவனாக நல்லவனாக காணப்படுகிறான். ஆனால் உள்ளத்திலோ அசுத்தம் நிறைந்தவனாக மன நிம்மதி இல்லாதவனாக இருக்கின்றான். மனிதர்கள் வெளி தோற்றத்தை வைத்து ஒருவனை மதிப்பிடுகிறார்கள். மற்றவர்களால் புகழப்படும் மனிதர்கள் திடீரென்று தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஏன்? வெளியில் மகிழ்ச்சியாக காணப்படும் இவர்கள் உள்ளத்திலே நிம்மதி இல்லாதவர்களாக பல விதமான அழுத்தங்களோடு வாழ்ந்து அவற்றை தாங்க முடியாமல் தங்கள் வாழ்வை முடித்துக் கொள்கின்றார்கள். பரிசுத்த வேதாகமத்தில் இப்படிப்பட்ட ஒரு மனிதனை குறித்தும் அதற்கான தீர்வை குறித்தும் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்க வருகிறார் திரு சதீஷ்குமார் அவர்கள்.
Yaar Ivar என்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் மூலயமாக உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சியுள்ளவனாய் இருக்கிறேன். Yaar Ivar என்று இந்த டிவி நிகழ்ச்சியிலே உங்களுடைய வாழ்க்கையோடு கூட சம்பந்தப்படுத்தியதான தற்போது நடக்கக்கூடியதான நிகழ்வுகள் இந்த உலகத்துல என்ன, மனிதர்கள் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய விருப்பங்கள் என்ன, மனிதனுக்கு என்னதான் ஆசை, இந்த நாளினுடைய வாழ்க்கையில உலகத்துல, தற்காலிக உலகத்துல, நவீன உலகத்துல எல்லாருமே பிஸியா இருக்காங்க, பரபரப்பா இருக்கிறாங்க. ஏன், எதற்காக, அவங்களுக்கு என்னதான் வேணும் அப்படின்றத கொஞ்ச நேரம் நம்ம பார்க்கலாம். இதற்கு ஒப்பனையாக வேதத்திலிருந்து, பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். பரிசுத்த வேதாகமத்துல புதிய ஏற்பாட்டு என்கிறதான பிரிவிலே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் என்கிற புஸ்தகம் இருக்கிறது. அந்த புஸ்தகத்தினுடைய 8ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவம் இருக்கிறது. அதிலே ஒரு பட்டணத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பட்டணம் என்ன என்று சொன்னால் நான் வாசிக்கிறேன் பாருங்கள். அப்பொழுது பிலிப்பு என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல எதை பற்றி பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, சமாரியா என்கிறதான ஒரு பட்டணத்தை குறித்து வாசிக்கிறோம். இந்த பட்டணத்துல ஒரு சில மக்களுடைய கூட்டம் இருந்தது. ஒரு நபர் தன் வாழ்க்கையை மிக பிரஸ்தாபமாக ஒரு விஐபியை போல, செலிபிரிட்டியை போல வாழ்ந்துட்டு இருந்தார். அவருடைய வாழ்க்கையில என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
அந்த பட்டணத்துல, சமாரியா என்கிற பட்டணத்துல ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருந்தாரு சொன்ன இல்லையா? அவருடைய பேர் என்ன, அவர் என்ன செய்தார் என்பதை பார்க்கிறோம். 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சீமோன் என்று பெயர் கொண்ட ஒரு மனுஷன் அந்த பட்டணத்திலே மாயவித்தைக்காரனாயிருந்து தன்னை ஒரு பெரியவன் என்று சொல்லி சமாரியா நாட்டு ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான். தேவனுடைய பெரிதான சக்தி இவன்தான் என்று எண்ணி சிறியோர் பெரியோர் யாவரும் அவனுக்கு செவி கொடுத்து வந்தார்கள். இங்க நான் வாசிக்கிறது சீமோன் என்கிறதான ஒரு மனிதனை குறித்து வாசிக்கிறோம். இந்த மனிதனுடைய வாழ்க்கையில அந்த பட்டணத்துல அவன்தான் மிகப்பெரிய ஒரு ஆளா இருந்தாரு. அந்த வாழ்க்கையில ஒரு பிரபலமான ஒரு மனுஷன், இந்த மக்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான். பிரபலத்தை விரும்புகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை பத்தி தெரியணும்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல எல்லாரும் ஆசைப்படுறாங்க இல்லைங்களா? அது போல அன்றைக்கு காலகட்டத்துல சீமோன் தான் ஒரு பெரியவனாக இருக்க வேண்டும், நிறைய பேர் என்னை பின்பற்ற வேண்டும், பேர் புகழோடு கூட வாழ வேண்டும், பணத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி எண்ணி அந்த ஜனங்களுக்கு பிளாக் மேஜிக், ஒரு மாய வித்தைகளை ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா ட்ரை பண்ணிட்டே இருப்பாரு. அப்படி செய்து கொண்டிருந்ததுனால சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், ஆண் பெண் பல பேர் இவருடைய ஃபேனா மாறிட்டாங்க. ஏய் சீமோன் வராரியா, சீமோன் சீமோன் சொல்லிட்டு பெரிய ஆளு, இவர் நிறைய மாய வித்தைகளாம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அந்த பட்டணத்துல சீமோன்னா யாருன்னு தெரியாம இல்லவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில வாழ்ந்துட்டு இருந்தார். நல்ல ஒரு தோரணை, நல்ல ஒரு பேர் புகழ், அவருக்கென்று அநேக ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. இப்படி செல்வந்தரா வாழ்ந்து கொண்டிருந்து இப்படி வாழ்ந்துட்டு இருக்கும் போது மக்கள் அவரை பத்தி என்ன தெரியுமா சொன்னாங்க? இவன் தான் தேவனுடைய பெரிதான சக்தி, கடவுளுடைய பெரிதான சக்தி என்று சொல்லி சொல்லி கொண்டார்கள். எனக்கு கேட்கிறதான பிரியமானவர்களே, மனிதன் ஒரு நாளும் கடவுளாக மாற முடியாது. பேர் புகழ் இருக்கலாம், அல்லது பணம் இருக்கலாம், அநேக நபர்கள் அவர்களுக்கு பின்பாக இருக்கலாம், அவன் அதிகாரத்தில் இருக்கலாம், மற்றவர்கள் செய்வதை விட திறமையான சில விஷயங்களை அவன் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு நாளும் மனிதன் கடவுளாக மாற முடியாது. எந்த மனிதனும் கடவுளுக்கு இணையாகவும் முடியாது. அப்படியானால் இன்றைக்கு இந்த மனிதன் ஜனங்களை நம்ப வைப்பதற்கு ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து கொண்டு அநேக காலங்கள் அந்த பட்டணத்தினுடைய மக்களை தன் வசத்திலே வைத்துக் கொண்டிருந்தான். இப்படி போயிட்டே இருந்துச்சு. எத்தனை நாள் இவனுடைய வாழ்க்கை போச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாருங்க, இவனை பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷத்துக்குரியவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அந்த ஊர் ஜனங்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும், அதாவது ஆண்களும் பெண்களும் ஞானஸ்தானம் பெற்றார்கள். இப்பொழுது யாரை பற்றி கொண்டார்கள் என்று சொன்னால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டார்கள். அப்படி என்றால் இந்த உலகத்துல நான் கொடுத்து வச்சவன், நான் பேரு புகழோடு கூட வாழ்வது நிலைக்கும், பணம் இருந்தா போதும் நான் உலகத்தை சாதிச்சிருவேன், எனக்கு இவ்ளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, இவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் என் கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, அதுதான் உண்மையான சந்தோஷம் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, அதுதான் உங்க வாழ்க்கையில நிம்மதியை தரும், அது என் வாழ்க்கையில போதும், அது எனக்கு திருப்தியை தரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, அது ரொம்ப நாள் நீடிக்கவே இல்லை. சமாரியாவில இந்த சீமோனுடைய வாழ்க்கையில அதை நிலைக்கல. இயேசு கிறிஸ்துவை குறித்து அந்த பிலிப்பு என்கிறதான ஒரு சகோதரன் அன்றைக்கு பிரசங்கித்த போது, அந்த பட்டணத்துல சொன்ன போது, சீமோனை விட்டு விட்டு எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி போனார்கள். இயேசு கிறிஸ்துவை நம்புகிற ஜனங்களாக, கடவுளை விசுவாசிக்கிற ஜனங்களாக, வழிபடுகிறவர்களாக மாறினார்கள். சீமோனுக்கு ஒரே நாள்ல போச்சு இல்லையா? அவருடைய பின்பற்றுகிற ஃபேன்ஸ் எல்லாம் போயிட்டாங்க. அவனுக்கு மாய வித்தைகளை யார்கிட்ட போய் சொல்றது இல்லையா? அவனுடைய பணம் போச்சு, பேர் புகழ் போச்சு. அவனை விட இயேசு கிறிஸ்து பெரியவராக அன்றைக்கு அந்த ஊர் மக்களுக்கு தெரிந்தார்கள். அது வரைக்கும் அவர்களுக்கு தெரியல. இப்படி இயேசு கிறிஸ்து என்ன செய்ததுனால சீமோனை விட இந்த ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை நம்பினாங்க தெரியுங்களா? இந்த இயேசு கிறிஸ்து மாய வித்தைகளை செய்யவில்லை. இந்த இயேசு கிறிஸ்து மனிதனாய் இருந்து மனிதர்களால் கடவுள் ஆக்கப்பட்டவர் அல்ல. இந்த இயேசு கிறிஸ்து ஜனங்கள் தன்னை பின்பற்றி வருவதற்கான பொய்யான அடையாளங்களை செய்கிறவர் அல்ல. இந்த இயேசு கிறிஸ்து என்னை நீங்கள் பின்பற்றி வர வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினவரும் அல்ல. இவர் யார்? இவர் யார் என்று சொன்னால், வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த தெய்வம். இந்த உலகத்தை முழு பிரபஞ்சத்தையும் அவர்தான் படைத்தவர். அவர் தேவனாய் சதா காலங்களிலும் இருக்கிறார். அவரை ஒரு நாளும் ஒருவரும் படைக்கவே முடியாது. அவர் இறையாண்மை கொண்ட கடவுளாகவே இருந்து கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம் மனுஷனை தேடி இந்த உலகத்தில் 2000 வருடங்களுக்கு முன்பாக இந்த உலகத்தில் வந்தார். மனிதர்கள் என்று சொன்னால் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் என்னையும் தேடிதான் அவர் வந்தார். ஏன் இயேசு கிறிஸ்து என்கிற தெய்வம் மனிதனாய் மாற வேண்டும்? ஏன் அவர் இந்த உலகத்தில் வர வேண்டும் என்று சொன்னால், இந்த இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனாலும் கொடுக்க முடியாத காரியத்தை கடவுளால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அது என்ன? அது எதை தேவன் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்தார் என்று சொல்லி நீங்க கேட்பீங்கன்னு சொன்னா, இந்த இயேசு கிறிஸ்துவானவர் மனிதனுடைய பாவத்திலிருந்து அவனை ரட்சிக்கிறார். இந்த சீமோன் பாத்தீங்க இல்லையா, அவன் ஜனங்களுக்கு முன்னாடி பெரிய ஆள் மாதிரி இருந்தாங்க. இந்த ஜனங்கள் எல்லாம் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருந்தாங்க? தேவனுடைய சக்தி இவன் தான், இவன் கடவுளை போன்றவன், கடவுளை போன்றவன், இவர் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்கி தலை மேல வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனா சீமோனுடைய வெளித்தோற்றம் வேண்டுமானால் அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் சீமோனுடைய இருதயம் எப்படி இருந்தது தெரியுங்களா? வாசிக்கிறேன் அதே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8வது அதிகாரம் 22வது வசனத்துல, ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள். ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். நீ கசப்பான பிச்சிலும் பாவ கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன். இது யாருக்கு தெரியும்? கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு இடத்துல பணம் இருக்கலாம், பேர் புகழுக்காக நீங்க விரும்பி இருக்கலாம், தெரிஞ்சிற மாதிரி தான தர்மங்களை செய்து கொண்டிருக்கலாம், உங்களை பின்பற்றுவதற்கு உங்களை பாராட்டுவதற்கு சில நண்பர்கள் கூட்டம் உங்களுக்கு இருக்கலாம், நிறைய எண்ணங்கள், மற்றவர்களை காட்டிலும் சிறப்பான திறமைகள் உங்களுக்கு இருந்து நீங்க ஒருவேளை உங்களையே மற்றவர்களை காட்டிலும் சிறப்பா இருக்கிறீங்கன்னு நினைச்சு கொண்டிருக்கலாம். இதெல்லாம் வெளித்தோற்றம் தாங்க. ஆனா உங்க இருதயம் எப்படி இருக்கிறது? சீமோனுடைய இருதயம் கெட்டு போயிருந்தது, பாவத்தினுடைய பிடியில இருந்தது. அவருடைய எண்ணம் சரியாக இல்லை, ஏமாற்றி கொண்டிருந்தான். அவருடைய பாவ வாழ்க்கை ரகசியமான பாவ வாழ்க்கையில இருந்தான். கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் இருதயம் யாருக்கும் தெரியாது. நீங்கள் சிந்தையில யோசிக்கிற பாவம் யாருக்கும் தெரியாது, இச்சைகள் யாருக்கும் தெரியாது. பாவத்திலே மனிதன் பிறக்கிறான், பாவத்தை செய்கிறான். ஆனால் சில நல்ல விஷயங்களினாலே வெளித்தோட்டத்தினாலே தன் பாவத்தை மறைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறான். ஆனால் கடவுளுக்கு முன்பாக ஒரு மனிதனும் தன்னுடைய பாவத்தை மறைக்க முடியாது. கடவுளுடைய பார்வையில மனுஷனுடைய இருதயத்தில் இருக்கிறது அப்படின்ற பாவத்தை அப்படியே காட்டப்படுகிறது. ஒரு நாளும் மறைக்கவே முடியாது, இல்லைங்களா? இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு முறை ஒரு தாயாருடைய வீட்டுக்கு சின்ன பிள்ளைங்க எல்லாம் போயிட்டு இருந்தாங்க. போயிட்டு இருக்கும் பொழுது அந்த தாயார் இந்த சிறு பிள்ளைகள் எல்லாம் அழைத்து கொண்டு வந்து அவங்க பக்கத்துல உட்கார வச்சுட்டு அந்த தூரத்துல இருக்கதான ஒரு 10 அடி தூரத்துல இருக்கதான அந்த மீன் தொட்டி, கண்ணாடி பெட்டி உள்ள இருக்கதான மீன்கள் இருக்கதான தொட்டியை பார்த்து சின்ன பிள்ளைங்க கிட்ட கேட்டாங்க, அதுக்குள்ள எத்தனை நிறமான கற்கள் இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே பிள்ளைங்க எல்லாம் சொன்னாங்க, தூரத்துல இருந்து சொன்னாங்க, சிகப்பு, கருப்பு, வெள்ளை போன்ற கற்கள் இருக்கிறது. ஓகே, எத்தனை மீன்கள் இருக்கு சொல்லுங்க. கவுண்ட் பண்ணி சொன்னாங்க, 10 மீன் இருக்கு. என்னென்ன கலர்ல இருக்குன்னு சொல்லுங்க. கலரையும் சொன்னாங்க. அந்த தொட்டில எங்கெங்கெல்லாம் அழுக்கு இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அந்த இந்த ஓரத்துல அழுக்கு இருக்கு, இங்க கொஞ்சம் பாசி பிடிச்சிருக்கு, கல்லுல கொஞ்சம் அழுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சொன்னாங்க. உடனே ஏமா இதெல்லாம் கேக்குறீங்க அப்படின்னு சின்ன பிள்ளைங்க கேட்கும் போது உடனே அந்த தாயார் சொன்னாங்கன்னா, கடவுளுக்கு முன்னாடி நாமுடைய இருதயம் கூட மறைக்க முடியாது. இந்த கண்ணாடி பெட்டியை போலதான் உள்ளே இருக்கிறது எல்லாம் எப்படி தெளிவாய் நமக்கு தூரத்திலிருந்து தெரிகிறதோ அதுபோல் தேவன் நம்மை பார்க்கும் பொழுது என் இருதயம், என் பார்வை, என் பேச்சு, என் மனதனுடைய யோசனைகள், என் எண்ணங்கள், என் கடந்த கால வாழ்க்கை, நிகழ்கால வாழ்க்கை, என் ரகசியங்கள், நான் ஏமாற்றுவது, பொய் சொல்லுவது, மனைவியை ஏமாற்றுவது, புருஷனை ஏமாற்றுவது, பிள்ளைகளை ஏமாற்றுவது, இப்படி ரகசியமாய் மூடி மறைத்து கொண்டிருக்கிற பாவங்கள் எல்லாமே கடவுளுக்கு முன்னாடி ஒரு நாளும் ஒருவரும் மறைக்க முடியாது. அது வெளியரங்கமா தான் இருக்கும்.
சீமோன் அப்படிதான் ரொம்ப நாள் வாழ்ந்துட்டு இருந்தார். மாய்மாலமா தன்னை மறைச்சு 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 வாழ்ந்துட்டு இருந்தார். ஆனால் ஒரு நாள் அவருடைய இருதயத்துடைய தோற்றம் வெளியிலே வந்தது. அப்ப சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த ஊர் ஜனங்க விசுவாசித்தது என்ன அப்படின்னா, தேவன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மனுஷனை ஐஸ்வர்யவானாய் மாற்றுவதற்காக வரவில்லை, இல்லைங்களா? அவனை பேர் புகழோடு கூட வாழ்வதற்காக இங்க வரவில்லை. ஏன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார் என்று சொன்னால், உங்களுடைய என்னுடைய உலக மக்களுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த பாவ கட்டிலிருந்து அவர்களை விடுவித்து அவர்களை மன்னிப்பை கொடுப்பதற்காக, உண்மையான தெய்வத்தோடு கூட உறவு கொள்வதற்காக, உண்மையான தெய்வத்தை ஆராதிப்பதற்காக, நித்தியமான மரணத்துக்கு பிறகு பரலோகத்திலே கடவுள் இருக்கக்கூடிய இடத்துல சதா காலங்களிலும் துன்பம் இல்லாமல் சந்தோஷமாய் வாழக்கூடிய வாழ்க்கையை தருவதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். இதை விட வேற என்னங்க கடவுள் செய்யணும்? நிறைய பேர் கேட்கறது, கடவுள் எனக்கு அதை செஞ்சாரு, இதை செய்யல, நான் அதை கேட்டேன் இதை கேட்டேன், எனக்கெல்லாம் எதுவுமே செய்யல, அதனால நான் சோர்ந்து போயிட்டேன். கடவுள் இதை அதை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சோர்ந்து போயிருக்கீங்க. கடவுள் உங்களுக்காக என்ன செய்தார் என்று தெரிந்தால் நீங்க அவர் மேல கோபப்படுறதுக்கு எந்த வாய்ப்புமே இல்லை. என்ன தெரியுமா? உங்களையும் என்னையும் காப்பாற்றுவதற்காக தெய்வன் இயேசு கிறிஸ்து தன் உயிரையே சிலுவையிலே கொடுத்தார். எவ்வளவு பெரிய விஷயம்! மகா பரிசுத்தம் உள்ள கடவுள், அவர் தூய்மையானவர், பரலோகத்தில் இருக்கிறவர், அவரை ஒருவராலும் கிட்டி சேரவே முடியாது. அவ்வளவு பரிசுத்தமான கடவுள். ஆனால் அப்படிப்பட்டவர் மனுஷனை தண்டித்திருக்க வேண்டும். ஆனால் மனுஷனை தண்டிக்கவில்லை. மாறாக நம்மேல் வைத்த அன்பினாலே மனுஷனை தேடி இந்த உலகத்தில் வந்த அன்பின் தெய்வம் தான் இந்த இயேசு கிறிஸ்து. Yaar Ivar? இவர் எல்லாவற்றையும் படைத்ததான கர்த்தர். Yaar Ivar? என் மேலும் உங்கள் மேலும் அன்பு வைத்தவர். Yaar Ivar? என்னுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக, அந்த அன்பை வெளிப்படுத்தி காட்டுவதற்காக இந்த உலகத்தில் வந்து சிலுவையில் தன் உயிரை கொடுத்தவர். இந்த உயிரை கொடுத்தார் என்று சொன்னால், ஏதோ மனிதர்கள் அவரை பிடிக்காதவங்க அவரை பிடிச்சி சிலுவையில் அறைஞ்சிட்டாங்கன்னு இல்லைங்க. அவர் சிலுவையில தன்னை ஒப்பு கொடுத்தார். என் பாவத்திற்காக, உங்கள் பாவத்திற்காக, பாவ மன்னிப்பில் பெற்றுக்கொள்வதற்காக, குற்ற மனசாட்சியிலிருந்து விடுதலை பெறுவதற்காக, நித்தியமான ஒரு வாழ்க்கையை மோட்சத்திலே நாம் போய் சேருவதற்கு தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்காக அவர் உயிரை சிலுவையிலே கொடுத்தார். எவ்வளவு பெரிய அன்பு, எவ்வளவு பெரிய அன்பு! இந்த அன்பு உங்களுடைய உள்ளத்தை உருக்க வேண்டும்.
இந்த அன்புதான் என்னுடைய வாழ்க்கையை மாற்றினது. இந்த அன்பு கேட்கிற ஒவ்வொருத்தருடைய இருதயத்தையும் மாற்றும். அதுதான் இந்த ஊர்ல நடந்துச்சுங்க. இந்த சமாரியா என்பதற்கு என்ன தெரியுமா அர்த்தம்? பாதுகாப்பான பட்டணம் என்று சொல்லி அர்த்தம். ஆமா, அவங்க வாழ்வதற்கு வேண்டுமானால் பாதுகாப்பா இருக்கலாம், ஆனா அவங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லையே. அவங்க எங்க போவாங்க, மரணத்துக்கு பிறகு எங்க போவாங்க அப்படின்றத பாதுகாப்பினுடைய நிச்சயம் இல்லையே. ஆனால் அன்றைக்கு அந்த ஊர் பட்டணத்தார் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்துட்டு, இவர்தான் என் தெய்வம், என் பாவத்திற்காக வந்த இரட்சகர் என்று சொல்லி தங்கள் உயிரை கொடுத்த, எங்களுக்காக தன் உயிரை கொடுத்த தெய்வம் என்று சொல்லி விசுவாசித்து இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினார்கள். இதனால என்ன தெரியுமா கிடைச்சது? அந்த ஊர்ல சொல்லப்பட்டிருக்கு, அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று என்று நான் வாசிக்கிறோம். யோசிச்சு பாத்தீங்களா? மிகுந்த சந்தோஷம். அப்ப இத்தனை நாள் என்ன ஆச்சு? அதுதான் சீமோன் இருந்தாரே, அவர் எவ்வளவு மாயவித்தை பண்ணினாரே, ஜனங்கள் பிரமிக்க பண்ணினாரே, இவ்வளோ காரியங்கள் பண்ணாரே. இல்ல, மனுஷனுடைய வாழ்க்கையில மிகுதியான சந்தோஷம், உண்மையான சந்தோஷம் எந்த பொருளாலும் எந்த ஒரு சூழ்நிலையினாலும் வியாதியினாலும் எடுத்து போட முடியாத ஒரு சந்தோஷத்தை இயேசு கிறிஸ்து மட்டும் தான் தர முடியும். அன்றைக்கு தான் அந்த பட்டணம் அதை அனுபவித்தது. பாதுகாப்பான பட்டணம் தான். கடவுளை போன்ற ஒருவர் இருக்கிறார் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கடவுள் அல்ல, தேவன் மனிதனாய் மாறி உனக்காக எனக்காக செய்தவற்றை, உங்களுக்காக எனக்காக செய்தவற்றை சிலுவையிலே அவங்க கேட்டபோது தங்களை முழு மனதாய் ஒப்பு கொடுத்தார்கள். அந்த இயேசு கிறிஸ்துவை நம்பினார்கள். அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு தங்களுடைய வாழ்க்கையை கொடுத்தார்கள். அன்று முதல் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஒரு மனிதர்களாக அந்த சமாரியா பட்டணத்தார் மாறினார்கள். இதனால் வந்த விளைவு என்ன தெரியுமா? அவருடைய வாழ்க்கையில உண்மையான அர்த்தம் கிடைத்தது, பாவ மன்னிப்பு உண்டானது, அவருடைய குற்ற உணர்ச்சி நீங்கியது. மனுஷனை பின்பற்றாமல் உண்மையான தெய்வத்தை அவர்கள் அன்றையிலிருந்து பின்பற்றினார்கள். ஒருவராலும் எடுத்து போட முடியாத, ஒருவராலும் கொடுக்க முடியாத பரிபூரணமான ஒரு சந்தோஷம், மகா சந்தோஷம் அவனுடைய வாழ்க்கையில அங்கமாகவே மாறிவிட்டது. சாகிற வரைக்கும் அந்த சந்தோஷம் ஒருவராலும் எடுத்து போட முடியாது. வியாதி வரலாம், கஷ்டம் வரலாம், நஷ்டம் வரலாம், எது வந்தாலும் தெய்வம் பாவ மன்னிப்பின் மூலமாக கொடுக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை ஒருவராலும் எடுத்து போட முடியாது. அதை நாங்கள் அனுபவிக்கிறோம். நீங்கள் அனுபவிக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில அந்த உண்மையான சந்தோஷம் இருக்கிறதா? இல்லை உங்களுடைய இருதயம் துர்குணத்தினால் பாவத்தினால் கட்டப்பட்டிருக்கிறதா? உங்களுடைய வாழ்க்கையில ஒரே ஒரு தீர்வு, இந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்காக மரித்தவரை நீங்கள் விசுவாசித்து விட்டு அவர் மேல் இந்த உங்களுடைய வாழ்க்கை நம்பிக்கை அவர் மேல் வைத்து விட்டு அந்த இயேசு கிறிஸ்துவனை தெய்வமாய் நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது தேவன் உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். உங்கள் இருதயங்களிலே யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாத சந்தோஷத்தை கொடுக்கிறார். ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு என்னுடைய வாழ்க்கையிலும் சந்தோஷம் வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் இருக்கு, ஆனா நிம்மதி இல்ல, சந்தோஷம் இல்ல, என் இருதயத்துல ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கு, என் இருதயத்துல ஒரு காலியான ஒரு இடம் இருக்கு, வெறுமையை நான் உணர்கிறேன் என்று சொன்னால் இன்றைக்கு நீங்கள் அதுக்கு சரியான நபர். கடவுள் உங்க கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய இருதயங்களை கடவுளுக்கு கொடுக்குறீங்களா?
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
அன்பின் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். கொடுத்த நல்ல நேரத்துக்காக உமக்கு நன்றி. கேட்டுக்கொண்டிருக்கிறதான சகோதர சகோதரிகள் நண்பர்களுக்காக உமக்கு நன்றி. இன்னைக்கு அவர்களோடு கூட நீங்க பேசினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு அவர்கள் தங்களுடைய முழு இருதயத்தோடு கூட உம்மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தை தங்களுடைய இருதயத்தில் அறிக்கை செய்திருக்கிறார்கள். அதை கர்த்தர் அங்கீகரித்துக் கொண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் கிடைக்கக்கூடிய மெய்யான சந்தோஷத்தையும் பாவ மன்னிப்பையும் அவர் தன் எங்கள் மேல் வைத்திருக்கிற அன்பையும் உணர்ந்தவர்களாக உம்மை ஏற்றுக்கொண்டு உம்முடைய பிள்ளைகளாய் இன்று முதல் ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. கொடுத்த நல்ல நேரத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள். மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள். மரணம் என்பதென்று கூட உன்னை பிடிக்கலாம், மன்னிப்புக்காய் அந்த நேரம் நீயும் துடிக்கலாம். மரணம் என்பதென்று கூட உன்னை பிடிக்கலாம், மன்னிப்புக்காய் அந்த நேரம் நீயும் துடிக்கலாம். இன்று இந்த நேரம் ரட்சிப்பின் நேரம், இயேசுவிடம் நித்திய வாழ்வை பெற்றிடவாரும். இன்று இந்த நேரம் ரட்சிப்பின் நேரம், இயேசுவிடம் நித்திய வாழ்வை பெற்றிடவாரும். மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள். எத்தனையோ சந்ததிகள் வந்து போனதே, இன்றிருக்கும் நமது வாழ்வும் முடிந்து போகுமே. எத்தனையோ சந்ததிகள் வந்து போனதே, இன்றிருக்கும் நமது வாழ்வும் முடிந்து போகுமே. இன்றிருந்து நாளை மாறும் உனது வாழ்விலே, இன்றிருந்து நாளை மாறும் உனது வாழ்விலே. எத்தனையோ பாவங்களை சுமந்து செல்வதேன், எத்தனையோ பாவங்களை சுமந்து செல்வதேன். இதுவரை நீ செய்த பாவம் தீர வேண்டாமா? இயேசு உன்னை அழைக்கிறார், அவரிடம் நீ வா. இதுவரை நீ செய்த பாவம் தீர வேண்டாமா? இயேசு உன்னை அழைக்கிறார், அவரிடம் நீ வா. மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள்.
வானத்திலே பறவை போல பறந்து திரிகிறாய், வட்ட நிலா நடுவினிலே நடந்து வருகிறாய். வானத்திலே பறவை போல பறந்து திரிகிறாய், வட்ட நிலா நடுவினிலே நடந்து வருகிறாய். வாங்கிவிடும் மூச்சை உன்னால் காக்க முடியுமா? வாங்கிவிடும் மூச்சை உன்னால் காக்க முடியுமா? தூங்கும்போது போச்சுதுன்னா திரும்ப கிடைக்குமா? தூங்கும்போது போச்சுதுன்னா திரும்ப கிடைக்குமா? அதற்கு முன்னே உனது பாவம் தீர வேண்டாமா? அன்பு தெய்வம் இயேசு உன்னை அழைக்கிறார் நீ வா. அதற்கு முன்னே உனது பாவம் தீர வேண்டாமா? அன்பு தெய்வம் இயேசு உன்னை அழைக்கிறார் நீ வா. மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள். வரும்படி இல்லாத போது பெற்றோர் வெறுக்கலாம், வியாதி தீரவில்லை என்றால் டாக்டர் வெறுக்கலாம். வரும்படி இல்லாத போது பெற்றோர் வெறுக்கலாம், வியாதி தீரவில்லை என்றால் டாக்டர் வெறுக்கலாம். பணமில்லாத போது இந்த உலகம் வெறுக்கலாம், பணமில்லாத போது இந்த உலகம் வெறுக்கலாம். மனமுடைந்த போது உன்னை நீயே வெறுக்கலாம், மனமுடைந்த போது உன்னை நீயே வெறுக்கலாம். அன்பு தெய்வம் இயேசு உன்னை வெறுப்பதில்லையே, அவரிடத்தில் வந்தால் உனக்கு கவலை இல்லையே. அன்பு தெய்வம் இயேசு உன்னை வெறுப்பதில்லையே, அவரிடத்தில் வந்தால் உனக்கு கவலை இல்லையே. மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள். மரணம் என்பதென்று கூட உன்னை பிடிக்கலாம், மன்னிப்புக்காய் அந்த நேரம் நீயும் துடிக்கலாம். மரணம் என்பதென்று கூட உன்னை பிடிக்கலாம், மன்னிப்புக்காய் அந்த நேரம் நீயும் துடிக்கலாம். இன்று இந்த நேரம் ரட்சிப்பின் நேரம், இயேசுவிடம் நித்திய வாழ்வை பெற்றிடவாரும். இன்று இந்த நேரம் ரட்சிப்பின் நேரம், இயேசுவிடம் நித்திய வாழ்வை பெற்றிடவாரும். மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள்.
தெய்வத்தின் ஒரு பெரிய சக்தி என்று மக்களால் வர்ணிக்கப்பட்ட சீமோன் உள்ளத்தில் பாவக்கட்டில் அகப்பட்டவனாக இருந்தான் என்று கேட்டோம். நம்மையும் தெய்வத்தையும் பிரிக்கும் பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகிலே மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். இன்றும் ஜீவிக்கிறார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து உண்மையான நிம்மதியை உள்ளத்தில் கொடுப்பார். இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உள்ளத்தில் சுத்தத்தையும் உண்மையான நிம்மதியையும் பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து கொடுக்கும் உண்மையான நிம்மதி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.